மாமல்லபுரத்தில் நடந்த திமுக பயிற்சி கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசுகையில், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது தமிழ்நாட்டை பாஜக அதிமுக கும்பலிடம் இருந்து பாதுகாப்பதற்கான தேர்தல். எதிர்க்கட்சித் தலைவராக இருக்கிற பழனிசாமி பெயரளவிற்காவது திராவிட கட்சியாக இருந்த அக்கட்சியை அமித்ஷாவிடம் விழுந்து சரண்டர் பண்ணிவிட்டார். அந்த கூட்டணியை தமிழ்நாடு மக்களும் விரும்பவில்லை என தெரிவித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஒவ்வொரு ஆண்டும் நெல்மணிகள் மழையில் நனைந்து வீணாகின்றனவே, அதனால் நமக்கென்ன என தெரிந்தே இந்த அரசு ஒவ்வொரு ஆண்டும் கடந்து போகிறதா? தமிழ்நாட்டு மக்கள் மனங்களில் முளைத்து வளர்ந்து செழித்து நிற்கும் அரசு மீதான எதிர்ப்பு வலுவாகி வெகுஜன மக்கள் விரோத திமுக ஆட்சியாளர்களை வீட்டுக்கு அனுப்பப் போவது உறுதி என தெரிவித்தார். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் நெல்லையில் நிருபர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறுகையில், கரூர் சம்பவம் நடைபெறுவதற்கு முதல் காரணம் விஜய்தான். தவெக தலைவர் விஜய் வருவதால் தான் அங்கு கூட்டம் கூடியது, விபத்து நடைபெற்றது. பாஜக கூட்டணிக்கு தவெக அழைப்பதால் தான் சிபிஐ விஜய் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யாமல் உள்ளது என்றார். மேக் இன் இந்தியா திட்டத்தின் மூலம் எச் ஏ எல் நிறுவனம் ரஷ்யாவின் யுனைடெட் ஏர்கிராப்ட் நிறுவனமும் இணைந்து Sukhoi Super Jet S J hundred பயணிகள் விமானங்களை தயாரிக்கும் வகையில் இன்று புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது. மத்திய அரசின் உதான் திட்டத்தின் கீழ் தயாரிக்கப்பட உள்ள இந்த பயணிகள் விமானம் உள்நாட்டு பயணத்திற்கு ஏற்றவாறு வடிவமைக்கப்படுகிறது. டெல்லி விமான நிலையத்தில் ஏர் இந்தியா விமானத்தின் பேருந்து ஒன்று திடீரென தீப்பிடித்து எரிந்தது. தீப்பிடித்து எரிந்த பேருந்து ஒரு விமானத்திலிருந்து சில அங்குலங்கள் தொலைவில் நின்று கொண்டிருந்தது. அப்போது பயணிகள் யாரும் விமானத்தில் இல்லை. தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். விமான நிலைய அதிகாரிகள் தீ விபத்திற்கான காரணம் குறித்து விசாரணை நடத்தினர். வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவடைந்து மோந்தா புயலாக மாறியுள்ளது. இது ஆந்திராவில் இன்று மாலை அல்லது இரவு மசூலிப்பட்டினம் காக்கிநாடாவை ஒட்டியுள்ள கலிங்கப்பட்டினம் இடையே கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நேற்று பெய்த கனமழையால் கடற்கரையோர வீடுகள் கடலில் அடித்து செல்லப்பட்டதால் பொதுமக்கள் பாதுகாப்பான இடத்திற்கு செல்ல அறிவுறுத்தப்பட்டனர். போலீசார் அவர்களை வெளியேற்றி வருகின்றனர். துருக்கியின் மேற்கு பகுதியான பாலிகேசிர் மாகாணம் சிந்தர்ஹி நகரில் நள்ளிரவு சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவுகோலில் ஆறு புள்ளி ஒன்றாக பதிவானதாக தேசிய நிலநடுக்கவியல் மையம் தெரிவித்தது. கட்டிடங்கள் குலுங்கியதால் தூக்கத்திலிருந்து எழுந்து வெளியே ஓடி வந்த மக்கள் சாலைகளில் தஞ்சமடைந்தனர். அப்பகுதியில் மூன்று கட்டிடங்கள் சேதமடைந்ததில் இருபத்தி இரண்டு பேர் காயமடைந்துள்ளனர்.
ஆஸ்திரேலியாவிற்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் போட்டியில் அலெக்ஸ் கேரி அடித்த பந்தை ஸ்ரேயாஸ் ஐயர் பின்னோக்கி சென்று கேட்ச் பிடித்தார். அவரது இடது கீழ்விழா எலும்பு பகுதியில் காயமடைந்து சிகிச்சை பெற்று வருகிறார். ஐசியூவில் அனுமதிக்கப்பட்ட ஸ்ரேயாஸ் உடல்நிலை குறித்து டி டுவெண்டி அணி கேப்டன் சூரியகுமார் அப்டேட் கொடுத்துள்ளார். அதன்படி ஸ்ரேயாஸ் உடல்நிலை சீராக உள்ளது என தெரிவித்தார்.